Hello friends, welcome to E T action. இன்றைக்கி வந்து நம்ம கருணக்கிழங்கு, அதாவது பிடிக்கிழங்கு வச்சு இன்றைக்கி ஒரு மசியல் பண்ண போகிறோங்க. இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி இது. இது சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மசியல் செய்கிறதுக்கு வந்து நான் கருணக்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இங்கே பாருங்கள், நான் பொடி கிழங்கா தாங்க எடுத்திருக்கேன். நல்லா காஞ்சிருக்கு, காஞ்ச கிழங்கா தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து மண் நிறையா இருக்கும். இதை நல்லா சுத்தமாக நம்ம தண்ணி ஊற்றி அலசிடலாம். அலசிட்டு தாங்க இப்போ வேக வைக்க போகிறோம். இது வந்து பிடி கிழங்குன்னு கூட சொல்லுவாங்கங்க இந்த கிழங்கு. இது வந்து நல்லா பெருசாகவும் இருக்கும், சின்ன சைஸாகவும் இருக்கும். அதே போல் வாங்கின உடனே வந்து செஞ்சிடக்கூடாது. இது கொஞ்ச நாளைக்கு போட்டு வச்சிடணும். ஒரு பத்து நாளைக்குனாச்சும் இதை போட்டு வச்சு செஞ்சாதாங்க நம்மளுக்கு அரிப்பு எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கரில் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறலாங்க, நல்லாவே வெந்துடும். இப்போ வந்து இது வந்து புளி வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக தாங்க போட்டு கரைக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு வந்து இருபது கிராம் அளவுக்கு வந்து நான் புளி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ஊறவும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதாவது சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ அரை கிலோ அளவுக்கு கிழங்கு எடுத்துருக்கோமா, அதுக்கு வந்து கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பாருங்கள், கிழங்கு வந்து நாலு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு இப்போ இந்த அந்த தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணிக்குள்ளார தான் இதை ஆற விட்டேன். இப்போ வந்து இது தோலை எடுத்துடலாம். இப்போ இந்த தோலையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. தோலில் வந்து நம்ம துவையல் செஞ்சிடலாம். அந்த வீடியோ வந்து நான் இன்னொரு நாளைக்கு எடுத்து போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம சுத்தமாக கழுவிட்டு போட்டோம்னா அந்த தோலில் மண் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு அலசு அலசிட்டு நம்ம உணர வச்சுட்டு நம்ம தேவைப்படுற நேரம் துவையல் அரைச்சிக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா கிழங்குமே நான் உரித்து எடுத்துட்டேங்க. உரித்து எடுத்துட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கிறலாம். நம்மளுக்கு கிழங்கு நல்லா வெந்துருச்சுன்னா மசிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். அதாவது இந்த கிழங்கு வந்து வாங்கின உடனே செஞ்சிடக்கூடாதுங்க. ஒரு பத்து நாளைக்குனாச்சும் போட்டுறணும். ஆற போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்து செய்யணும். உடனே செஞ்சோம்னா ரொம்ப அரிப்பு எடுக்கும். இங்கே பாருங்கள், நல்லாவே மசிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்த புளியை வந்து ஃபுல்லாக கரைச்சிட்டேங்க. ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் கொஞ்சம் திக்னஸாக தான் கரைச்சிருக்கேன். இப்போ அந்த புளி கூடவே வந்து நம்ம இந்த கிழங்கு மசிச்சு வச்சோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இப்போ உப்பு வந்து எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கே நான் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. சேர்த்து இந்த புளியிலே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி இது ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அரிப்பு கொஞ்சம் கம்மியாயிரும்.
நான் வந்து இன்றைக்கி பழைய கிழங்கு எடுத்துருக்கிறதுனால சுத்தமாகவே அரிப்பு இருக்காதுங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து அடுப்பு ஆன் பண்ணி இப்போ பாத்திரம் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனு பொரியவும் இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கரலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கனால நம்மளுக்கு சீக்கிரமே வதங்கிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வதங்கியிருக்கு. இப்போ இது கூடவே வந்து தக்காளி பழம் வந்து சின்ன சைஸ் தக்காளி தாங்க ரெண்டு பழம் சேர்க்குறேன். இப்போ தக்காளியும் சேர்த்து அது கூடவே நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க சேர்க்குறேன். நான் எல்லாம் கலந்த மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடலாம். இதை கொஞ்சம் வதங்கணும், அதனால் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாங்க. தண்ணி ஊற்றி அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இதை வதக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சுங்க. வதங்கினது இப்போ நம்ம வந்து புளியில் கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த கிழங்கு, இந்த இதையும் சேர்த்துடலாம். புளி வந்து இவ்வளவுனாச்சும் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த மசியல். நம்மளுக்கு புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாமே இதில் நல்லா கரெக்டாக போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க அந்த மசியல். அதே போல் இந்த மசியல் வந்து நல்லா இட்லி தோசைக்கும் வச்சுக்கிறலாம், சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாங்க. சாதம் சுடு சாதம் வடித்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த மசியல் வந்து மூலம் உள்ளவங்கெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி மசியல் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லாட்டி இந்த கிழங்கை மட்டும் காலையில் நேரத்தில் ஒரு ஒரு கிழங்கு அவிச்சு ஒரு ஆள் சாப்பிட்ணுங்க. அந்த கிழங்கு அவிச்சிட்டு தேங்காய் பால் எடுத்து அந்த தேங்காய் பாலில் இந்த கிழங்கை மிக் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்ணும் வெறும் வயிற்றுல காலையிலக்கு. மூலத்துக்கு ரொம்பவே நல்லது நல்லது இது. பாருங்கள், அவ்வளோதாங்க. இது எல்லாமே நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொதி வருது. கொதி வரையில் வந்து உப்பு செக் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம போட்ட காரம் வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் பத்தாட்டி சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மிலே தாங்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சிம்மிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் விட்டேன். நல்லா கரெக்டாக வந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேங்க. டேஸ்ட்டுக்காக சேர்க்குறேன் பாருங்கள், கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து அதை மூடி போட்டு வச்சுருவோங்க. அடுப்பு வந்து சிம்மிலே வச்சு தான் செய்யணும். நம்ம மசியல் போட்டதுமே சிம்மில் வச்சிடணும், ஏன்னா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் தாங்க வச்சுருக்கேன். எண்ணெயெல்லாம் நல்லாவே திரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இந்த கெட்டி பதம் போதும். நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். ரொம்பவே சூப்பரான மசியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு பாருங்கள், ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழம்பு மாதிரி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி திக்னஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.